நம்ம Saregamapa லிட்டில் சாம்ப் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மியூசிக் டைரக்டர் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்டு இதுல இருக்க ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாரும் பெரும்பாலும் இசை ஞானி இளையராஜா, எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மாவுடைய பாடல்களை பாடி அற்புதமா தெரிக்க விட்ட Radio hits ரவுண்ட் ரொம்ப சூப்பரா போச்சு. அதுவும் இந்த ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே பிரபலமா இருக்க குழந்தைங்க யாருன்னு பார்த்தா அது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க Nasreen, சாரா ஸ்ருதி மற்றும் விஷ்ணு போன்றவர்கள். அப்படி இருக்க இந்த வாரம் நம்ம சூப்பர் Singerல நிறைய வித்தியாசமான சம்பவங்கள் நடந்தது. அதன் மூலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க Nasreen அவர்கள் சூப்பர் Singer மேடையிலே கதறி கதறி அழுதுருக்காங்க. நம்ம Super Singer Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல மாசான டீ கடை செட்டப்ல எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க இதுல நம்ம குட்டீஸ் எல்லாம் அற்புதமா பாடி அசத்தியிருந்தாங்க. இந்த Radio hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு ரொம்பவே பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தா சீசன் 10 டைட்டில் வின்னரும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச John Jerome அவர்களும் வந்து கலந்துகிட்டாரு. அவர் எப்படி அந்த சீசன்ல பாடும்போது ஒவ்வொரு பாடலுக்குமே அற்புதமா கைத்தட்டல வாங்கி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குவாரோ அது போலவே இந்த ஜூனியர் Radio hits ரவுண்ட்லயும் எஸ்பிபி மற்றும் ஜானகியா, John Jerome மற்றும் Aadya அவர்கள் சேர்ந்து பாடி நம்ம Aadya அவர்கள் அற்புதமா தெரிக்க விட்ட காரணத்தினால அவங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி 5000 கேஷ் வவுச்சர் வாங்கியிருக்காங்க. அது போலவே நம்ம சூப்பர் Singerஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து அற்புதமா பாடிய சாராசுதி அவர்கள் அவங்க அப்பாவோட சேர்ந்து இசை ஞானி இளையராஜாவோட இந்த மான் உந்தன் சொந்தமான்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடியாத்தி அதுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி அதுக்காக 5000 கேஷ் பிரைஸை பரிசா வெற்றி பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த வாரத்துடைய எலிமினேஷன் வரும்போது இதுல ரொம்ப அற்புதமா பாடிய மிர்த்திகா மற்றும் ஃபியனா அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. இதுல நம்ம சூப்பர் Singerஉடைய செல்ல பிள்ளையா இருக்க Nasreen அவர்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கவங்க தான் மிர்த்திகா. இறுதியில அவங்க இந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்பட இதை பார்த்த Nasreen அவர்கள் அங்கேயே கதறி கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் singer Nasreen அவர்கள் பெரும்பாலும் மிர்த்திகா கூட தான் இருப்பாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அவங்க இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகி இதுக்கப்புறம் இந்த ஷோல அவங்க பாடவே வரமாட்டாங்கன்ற நிலைமை வந்தோடனே நம்ம நஸ்ரீனால தாங்கிக்க முடியாம மேடையிலே கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அங்க இருந்த மற்ற சக போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள் எல்லாருமே ஒரு வழியா நம்ம நஸ்ரீனை கடைசியா சமாதானப்படுத்திருக்காங்க. இப்படி இந்த Radio hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜான்ஜெரோமோடு சேர்ந்து வெற்றி பெற்ற Aadya மற்றும் சாரா ஸ்ருதி அவர்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமியான நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Radio hits ரவுண்ட்ல அவங்க கூட இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் எலிமினேட் ஆனோன்னு அதை தாங்கிய முடியாம கதறி அழுகிற அளவுக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.